ஹாய் நண்பா நண்பீஸ், இந்த பதிவில் என்ன பார்க்கலாம்னா லேட்டஸ்ட் கவர்மெண்ட் அப்டேட்ஸ் தான் பார்க்கலாம். நம்ம அரசாங்கத்திலிருந்து வெளியான லேட்டஸ்ட் அஃபிஷியல் அப்டேட்ஸ் தான் பார்க்கலாம். கண்டிப்பாக அனைவருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஃபஸ்ட்டு விஷயம், காலை உணவு திட்டம் நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும். இது வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கவர்மெண்ட் ஸ்கூலில் கொண்டு வந்தாங்க. இப்போ வந்து கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூல்லையும் வந்து விரிவாக்கம் பண்ணியிருக்காங்க. இன்னிலிருந்து கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் அந்த காலை உணவு திட்டம் வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தொடங்கி வைத்திருக்காங்க. கிட்டத்தட்ட பதினெட்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் அரசு பள்ளி மாணவர்கள்லாம் இதன் மூலமாக பயன்பெற முடியும். இந்த ஸ்கீம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே வரவேற்கத்தக்க ஒரு ஸ்கீம் தான். முக்கியமாக கவர்மெண்ட் ஸ்கூலில் அட்மிஷன் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கும் ஸ்டூடெண்ட்ஸோடைய படிப்பை வந்து ஊக்குவிப்பதற்காக தான் இந்த திட்டம் கொண்டு வந்தாங்க. இப்போ கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூல்லே கொண்டு வந்திருக்காங்க. அடுத்த மேட்ரு வந்து புதுசாக ரேஷன் கார்டுக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா இந்த விஷயம் தெரிஞ்சுக்கோங்க. கண்டிப்பாக இது இருந்தால் தான் அப்ளை பண்ண முடியும். ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா மின் கணக்கீடு அட்டை, இரண்டாவது வந்து சொத்து வரி. ஸோ இது போன்ற ஆவணங்களை கட்டாயம் சமர்ப்பிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அப்போ தான் புதிய ரேஷன் கார்டுக்கு ஒப்புதல் கொடுப்பாங்க. இது எதுக்காக கொண்டு வந்திருக்காங்கன்னா, இந்த மகளிர் உரிமை தொகை திட்டம் வந்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா ரேஷன் கார்டுக்கு அப்ளை பண்ணுற ஒரு எண்ணிக்கை வந்து நாளுக்கு நாள் அதிகமாகிட்டே இருக்குது. ஒரே ஃபேமிலிலேயே நிறைய பேர் ரேஷன் கார்டு அப்ளை பண்ணுறாங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இந்த கட்டுப்பாடு கொண்டு வந்திருக்காங்க. கண்டிப்பாக வந்து இந்த மின் கணக்கீடு அட்டை, சொத்து வரி இதெல்லாம் வந்து சமர்ப்பிக்கணும். அது இல்லாமல் கேஸ் இணைப்பும் செக் பண்ணுவாங்க. இதெல்லாம் சரி பார்த்த அப்புறம் தான் ரேஷன் கார்டு கொடுப்பாங்க. அடுத்த மேட்ரு வந்து தமிழக ரேஷன் கடைகளில் ஒரு சூப்பரான விஷயம் பண்ண போகிறாங்க. இது என்னன்னு கேட்டிங்கன்னா, பாமாயிலுக்கு பதிலாக அரை லிட்டர் தேங்காய் எண்ணெய் கொடுக்க போகிறாங்க. இது விஷயமா மக்கள்கிட்ட கருத்து கேட்க போகிறாங்க. மக்களுடைய கருத்து பேஸ் பண்ணி இந்த திட்டம் வந்து கொண்டு வர போகிறாங்க. பாமாயிலுக்கு பதிலாக அரை லிட்டர் தேங்காய் எண்ணெய். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா தமிழக ரேஷன் கடைகளில் தேங்காய் எண்ணெய், கடல் எண்ணெய் விற்பனை செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும்ட்டு அமைச்சர் வந்து சொல்லியிருந்தார். இப்போ வந்து இது விஷயமா மக்களிடம் கருத்து கேட்க போகிறாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். பாமாயிலுக்கு பதிலாக வந்து அரை லிட்டர் தேங்காய் எண்ணெய் கொடுக்குறாங்களா இல்லை கடலெண்ணெய் கொடுக்குறாங்களா தெரியல. வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அடுத்த மேட்ரு வந்து பானிபூரி நீங்கள் அதிகமாக சாப்பிட்றீங்களா கட்டாயம் தெரிஞ்சுக்கோங்க. அரசாங்கம் ஒரு உத்தரவு போட்டிருக்காங்க. கண்டிப்பாக பானிபூரி விற்பவர்களாக இந்த சான்று இருந்தால் மட்டும்தான் பானிபூரி கடை நடத்த முடியும். மருத்துவ பதிவு சான்று கட்டாயம் சொல்லியிருக்காங்க. எதுக்காக இதை கொண்டு வந்தாங்கன்னா, இப்போ ரீசெண்டாக உணவுத்துறை அதிகாரிகள்லாம் பானிபூரி கடைகளை வந்து சோதனை மேற்கொண்டிருக்காங்க. பானிபூரிலாம் வந்து இந்த புதினா ரசம்லாம் வந்து சேர்ப்பாங்க. அந்த புதினா ரசத்தில் பார்த்தீங்கன்னா இந்த பச்சை கலர் வந்து ஆட் பண்ணுறாங்களாம். அந்த பச்சை கலர் ஆட் பண்ணுறதுனால புற்றுநோய் உண்டாகும் சொல்கிறாங்க. இதனால் பார்த்தீங்கன்னா பல இடங்களில் இதை ஆய்வு மேற்கொண்டிருக்காங்க. எந்தெந்த கடைகளில் இந்த மாதிரி பச்சை கலரை வந்து ஆட் பண்ணுறாங்களோ அந்த கடைகளுக்கு சீல் வைக்கப்படும் சொல்கிறாங்க. முக்கியமாக இந்த பானிபூரி கடைகளுக்கு, தெருவோர உணவுங்களுக்கு மருத்துவ பதிவு சான்று கட்டாயம்ட்டு உணவு பாதுகாப்புத்துறை உத்தரவு போட்டிருக்காங்க. பொதுவாகவே வந்து எந்தெந்த ஃபுட்லாம் வந்து அதிகமாக கலரை ஆட் பண்ணுறாங்களோ அதெல்லாம் சாப்பிட்றதுக்கு அவாய்ட் பண்ணாலே போதும். ஏன்னா கலர்ஃபுல்லாக இருக்கிறது எல்லாத்துலேயும் வந்து கண்டிப்பாக நஞ்சு இருக்குது, கண்டிப்பாக ஏதாச்சும் ஒரு பாதிப்பு ஏற்படுத்தும். ஸோ முக்கியமாக வந்து கலர்ஃபுல் ஃபுட்டு வந்து அவாய்ட் பண்ணுங்க.
அடுத்த மேட்ரு, அரசு ஊழியர்களாக ஒரு கொண்டாட்டமான நியூஸ், ஒரு மூன்று முக்கியமான அறிவிப்பு வந்து வெளிவரப்போதான். ஸோ அது என்னென்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் மேட்ரு வந்து டிஎன்எஸ் அலவன்ஸு இப்போ அகைன் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் பண்ண போகிறாங்க. அதுவும் வந்து செப்டம்பர் மாதத்துக்குள்ள நடக்க போகுது. ஜூலை ஒன்று முதல் கணக்கிடப்பட்டு வழங்குவாங்க சொல்கிறாங்க. இதுக்கான அஃபிஷியல் அப்டேட் வந்து செப்டம்பர் மாதத்துக்குள்ளே வெளியாகும். ரெண்டாவது விஷயம், இப்போ வரப்போகிற பட்ஜெட்டில் ஜூலை மாதம் இறுதியில் பார்த்தீங்கன்னா மத்திய அரசு பட்ஜெட் தாக்கல் பண்ண போகிறாங்க. ஸோ இதில் வந்து ரெண்டு முக்கியமான விஷயமா வந்து அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா இந்த பென்ஷனில் மாற்றம் கொண்டு வர போகிறாங்க. இப்போ இருக்க நியூ பென்ஷனில் பெருசாக எந்த ஒரு பெனிஃபிட்டும் இல்லாததுனால இந்த நியூ பென்ஷனில் ஒரு சில மாற்றங்கள் கொண்டு வர போகிறாங்க. லாஸ்ட்டாக கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் பெற்ற சேலரியில் ஃபார்ட்டிலேருந்து ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வரைக்கும் கொடுக்க ஓய்வூதியமாக கொடுக்க திட்டமிட்டிருக்காங்க. அடுத்த விஷயம் வந்து இந்த எயித்து பே கமிஷன் விஷயமா அனௌன்ஸ்மெண்ட்டு வரப்போகிற பட்ஜெட்டில் இருக்கும்னு சொல்கிறாங்க. பொதுவாகவே வந்து ஒவ்வொரு பே கமிஷனுக்கு இடையே டென் இயர்ஸ் கேப் இருக்கும். Seventh pay commission two thousand ஃபோர்டீனில் கொண்டு வந்தாங்க. டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனில் தான் பார்த்தீங்கன்னா நடைமுறைக்கு வந்துச்சு. ஸோ அதே மாதிரி இந்த வருஷம் வந்து அனௌன்ஸ் பண்ணி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் இதை நடைமுறைப்படுத்த போகிறாங்க. Once eighth pay commission form ஆச்சுன்னா ஊதியத்தில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அதர் அலவன்ஸ்லேயும் மாற்றம் இருக்கும். இந்த எயித்து பே கமிஷன் இன்க்ரீஸ் ஆச்சுன்னா கண்டிப்பாக இந்த ஃபிட்மெண்ட் ஃபேக்டரும் இன்க்ரீஸ் ஆகும். இப்போ இருக்க ஃபிட்மெண்ட் ஃபேக்டர் பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் ஃபைவ் செவன், இது வந்து செவன்த் பே கமிஷனில் கொண்டு வந்தாங்க. இப்போ எயித்து பே கமிஷனில் த்ரீ பாயிண்ட் சிக்ஸ் எயிட்டாக இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கப்புறம் இந்த கொரோனா காலத்தில் கொடுக்க வேண்டிய இந்த டிஎன்எஸ் அலவன்ஸ் பார்த்தீங்கன்னா இன்னும் கொடுக்காமலே இருக்காங்க. ஸோ இது விஷயமா இந்த பட்ஜெட்டில் விவாதிக்க போகிறாங்க. எயிட்டீன் மந்த் அரியர் டிஏ விஷயமா ஊழியர்கள் கோரிக்கையை விடுத்து வராங்க. இதே விஷயமாவும் சென்ட்ரல் கவர்மெண்ட் பரிசீலனை செய்ய அதிக வாய்ப்பு இருக்குதா சொல்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண தகவலாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள் டவுட் எதனா இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்க, நான் கிளாரிஃபை பண்ணுறேன். Thank you நண்பர்களே.